வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதாவது TNPSC ஒழுங்காக குரூப் 2 மெயின்ஸ் CBT தேர்வினை நடத்துவார்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா 2015 இந்த மாதிரி குரூப் 2 தேர்வு நடக்கும்போது நிறைய குளறுபடிகள், முறைகேடுகள் நடந்தது. முறைகேடாக நிறைய பேர் பாஸ் பண்ணி இப்போ சர்வீஸில் இருக்கிறாங்க. சரிங்களா? நல்லா காப்பி அடிச்சாங்க. அது எல்லாமே டிவியில் கூட கவர் பண்ணாங்க. நம்மளும் அதை பற்றி நிறைய பேசணும். அது மாதிரி சர்வர் இஷ்யூஸ் நிறைய இடத்துல இருந்தது. அதாவது வந்து எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாதியில் முடிஞ்சோன்னே சர்வர் இஷ்யூஸ், அப்புறம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு half an hour 1 hour, திரும்ப போய் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில முக்கியமான சென்டரில் 2 சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாம்ஸே நடந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு தேதியில் வச்சிருந்தாங்க. அப்படி 2 வெவ்வேறு கொஸ்டின் பேப்பர் வச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரே மாதிரி தான் நார்மலைசேஷன் பண்ணாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ரிசல்ட்ஸ் போட்டாங்க. சிபிடியில் வச்சு 2 தடவை பண்ணாங்க அப்படின்னா நார்மலைசேஷன் கண்டிப்பாக பண்ணணும். ஓகே, ஒரே முறையில் நடத்துனாங்க அப்படின்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி வழக்கறிஞர் தேர்வு ரத்து வந்து குரூப் 2A mains compare பண்ணும்போது வந்து இது வந்து எண்ணிக்கை வந்து கம்மியாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை பற்றி அப்டேட் TNPSC கொடுத்துருக்காங்க, என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம குரூப் 2A ஸ்பெசிஃபிக்காக குரூப் 2A மெயின்ஸ்க்குரிய டெஸ்ட் பேட்சஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகள், அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ் குவாலிட்டியானது, அப்டேட்டட் எல்லாமே இப்போ கரண்ட் இதுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எல்லா பாலிசி நோட்ஸ், கவர்மெண்ட்டோட எல்லா டிபார்ட்மெண்ட்டோட பாலிசி நோட்ஸும் இது நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும். எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கவர் பண்ணியிருக்கோம். அதில் இருக்கக்கூடிய முக்கியமானதை ஒவ்வொரு பாலிசி நோட்ஸையும் பார்த்து அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு என்ன எடுத்திருக்கோன்றதை பண்ணியிருக்கிறோம். அதில் ஒவ்வொன்றும் படித்து இன்னும் ரொம்ப முக்கியமானது, இன்னும் தேர்வுக்கு முக்கியமானதையும் அதில் ஹைலைட் பண்ணுற மாதிரியும் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கோர்ஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணா Tamil medium and English medium நீங்கள் வெறும் டெஸ்ட் பேட்சஸ் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலமாக உங்களுக்கு வந்து குரூப் 2A மெயின்ஸ்க்குரிய வாய்ஸ் நோட்டும் கிடைக்கும். ஆன்லைன் வகுப்புகள், மெட்டீரியல்ஸும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். கோர்ஸ் பற்றி டீட்டெயில் வேணால் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. TNPSC ஒரு ஆடண்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது குரூப் 2, குரூப் 2A சர்வீசஸில் 8C common Tamil eligibility test for group 2, group 2A வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நடக்கிறதா இருந்தது. 2/2 நடக்கிறதா இருந்தது. அது 8/2 கொண்டாந்துருக்காங்க. அந்த 8/2 அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் குரூப் 2A main அன்னைக்கு தான் நடக்கிறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பட் அது குரூப் 2A mains மட்டும் நடக்கிறதா இருந்தது. அது சிபிடியில் நடக்கிறதா இருந்தது. ஸோ இப்போ ரெண்டுமே, ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான examination, main examination, scoring paper. Afternoon வந்து பார்த்தீங்கன்னா காமன் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதில் 40% எடுக்கணும். குரூப் 2 சர்வீசஸோட மெயின் டெஸ்கிரிப்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 23 February 2025. அதே மாதிரி சென்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த சென்டர் தேவையோ அதை கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. The mode of examination of paper 2 of main examination, அதாவது scoring paper, general studies, ரீசனிங் இதெல்லாம் வரும்ல, அந்த பேப்பர் கிராமர்லாம் வரும்ல, அது Group 2A services mentioned in para 3 of the notification number 8/2024 dated 26/2024 is revised as follows. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். 6.3 என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா சிபிடின்னு சொல்லியிருக்காங்க, computer based test. Tamil eligibility test வந்து டெஸ்கிரிப்டிவ். இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 வந்து general studies, general intelligence and reasoning, language, GT உண்டு, ஜென்ரல் இங்கிலீஷ் உண்டு, இது இல்லாமல் கிராமர். மொத்தம் 200 கேள்விகள். இது சிபிடியில் நடக்கிறதா இருந்தது. இது வந்து இப்போ OMR மெத்தடில் நடக்குது. இப்போ நீங்கள் Group 2 2A prelims எழுதுனீங்களா, ஸோ அதே மாதிரி மெத்தட். நிறைய பேர் வந்து இதுக்கே பயந்துட்டு இருந்தாங்க, எப்படி கம்ப்யூட்டர்ஸில் இருக்குமோ அப்படின்ட்டு. நீங்கள் பயப்படுறதுலேயே நியாயம் தான். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2015 நிறைய முறைகேடுகள் நடந்தது, குளறுபடிகள் நடந்தது. இப்போ ரீசெண்டாக நடந்த இதை தேர்வு கூட ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்க சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாமே ரொம்ப விரைவாக நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே போய் பேசியிருக்கிறோம், ரொம்ப நல்லாவே எங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லாம் போய் நான் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு மேலே உட்காந்து பேசினாங்க. கேள்வித்தாள்கள் எந்த வகையிலையும் லீக் ஆகாமல் ரொம்ப திறமையாக எந்த ஒரு குளறுபடி இல்லாமல் நடத்தணும். அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து இன்விஜிலேட்டர் கொடுக்கணும். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா இதே ஒரு சமமின்மையாக நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் இதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாட்ச் அலௌடுன்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு அலௌடு இல்லைன்றாங்க. ஒன்று கொடுத்தா எல்லாத்துக்குமே அலௌடு இல்லைன்னு சொல்லணும், சரிங்களா? இப்போ நீட் எக்ஸாமினேஷன்ல யாருக்குமே அலௌடு இல்லை, அங்கே ஹாலில் ஒரு வாட்ச் வச்சிருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறது கிடையாது. சில பேருக்கு அலௌடு, சில பேர் மொபைலை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி கீழே வச்சு டெஸ்கில் வச்சுட்டு எழுதுனவங்களாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒழுங்கா இன்விஜிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த இடத்துல எந்த இடத்துல சைன் பண்ணுமோ சைன் பண்ணுறது கிடையாது, மாற்றி பண்ணுவாங்க. ஏதாவது அவங்க பண்ற குளறுபடியால, இன்விஜிலேட்டர் பண்ண குளறுபடியால தேர்வர்களுக்கு நிறைய பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்வேலிடேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எதுவும் நிகழா வண்ணம். அது மாதிரி இன்னும் அந்த ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் பேஸ்ட் அந்த மாதிரி இம்பர்சனைசேஷன்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் ஈஸியாக இப்போ இருக்க டெக்னாலஜியில் ஈஸியாக பண்ணலாம்ல, சரிங்களா? ஆள் மாறாட்டம் பண்ணலாம். சில பேர்லாம் எழுதுறாங்க, TNUSRB எழுதிருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒவ்வொரு சொல்லப்போனால் ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி வைக்கணும். அதில் என்ன பிரச்சனை? எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அரசு, இது ஒரு பெரிய செலவாக பண்ணக்கூடாதா? ஸோ ஹைலி டிரான்ஸ்பேரண்ட், அதே மாதிரி விரைவாகவும் முடிவு வெளியிட வேண்டும். நான் தேர்வர்கள் வந்து இந்த இதுதான் நம்பி இருக்கிறாங்க. இவ்வளோ காலமாக படிச்சுட்டு போனதில் மிஸ் ஆனவங்க, அந்த மாதிரி பண்ணவங்க, சரி இந்த தடவை எம்சிக்யூவில் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால டெஸ்கிரிப்டில் நமக்கு வரல, டெஸ்கிரிப்டில் இவங்க எவ்வளோ கேவலமாக திருத்தினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ எவ்வளோ நல்ல பண்ணவங்களுக்கும் மதிப்பெண் வரல. ஸோ அதனால் வந்து இதை நம்பி இருக்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா Group 2 Group 2A ரெண்டும் வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி Group 2 வந்து கம்மி வேகன்சி, இந்த தடவை எப்படியாவது உள்ள வேலைக்கு போயிடும், அடுத்த வரக்கூடிய 2025 இருக்க கூட பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மெயினாக அதை கான்சன்ட்ரேட் ஆன் Group 2Aக்கு வந்து மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதுறாங்க. ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து TNPSC நடத்தணும், நடத்துவார்கள். இந்த இவரோட இப்போ இருக்க சேர்மன் வந்து கண்டிப்பாக நடத்துவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு இந்த Group 2A mains எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடியது, அது சம்மந்தப்பட்ட டெஸ்ட் பேட்சோ மற்ற டீட்டெயில்ஸோ சிலபஸோ உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் தேவையோ கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. நன்றி.